Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala Lottery Guessing Numbers பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீசக்தியில் எஸ்எஸ் நானூற்றி முப்பத்தி நாலாவது குழுக்கள் நண்பர்களே, இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி சான்ஸ் வரும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க நிறைய சான்சஸ் வந்திருக்கு இதே மாதிரி நம்பர். ஸோ அதனால் அது மாதிரி நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். நம்ம அது பார்க்கறதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஏழுங்கிற ரிசல்ட் தான் அடிச்சிருக்காங்க. ஐநூற்றி நாற்பத்தி ஏழு தான் நமக்கு ரிசல்ட்டாக வந்திருக்கு. நம்ம எந்த அளவுக்கு நம்ம சக்ஸஸ் கொடுத்துருக்கோம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் எந்த அளவுக்கு நமக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டு நண்பர்களே, நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நம்மளுக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு முக்கியம். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து இப்போ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஏழு நண்பர்களே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏ போர்ட் அழகாக பாஸ், நாலு வந்து பார்த்தீங்க அப்போ இங்கே எழுந்து எழுபத்தி நாலு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்கோம், நானூற்றி அறுபத்தி ஏழு. இதோட காம்பினேஷன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஐம்பத்தி ஏழோட காம்பினேஷன். ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் நம்ம யூஸ் பண்ணியிருந்திருப்போம். இங்கே ஏழு பாஸ், அதே மாதிரி நாலு பி போர்டு நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க நிறைய இடத்துல நம்ம காம்பினேஷன் டச் பண்ணி யூஸ் பண்ணியிருப்போம். அது மாதிரி இங்கே எழுநூற்றி அஞ்சு நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எழுநூற்றி அஞ்சு கொடுத்து ரிசல்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண வச்சுருந்தோம் அது முந்தா நாள். ஸோ அதே மாதிரி இங்கே ஏபிபிசிஏசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பர் பாக்ஸாக யூஸ் பண்ண சொன்னோம். அழகாக பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழுக்கு எழுபத்தி நாலு அழகாக பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு சக்ஸஸ் தான் அது. அடுத்து இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி அஞ்சோட டாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே அஞ்சோட டாமினேஷன் கொடுத்துருந்ததுனால அஞ் ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சும் நாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. இது வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்கோம். நம்ம நண்பர்கள் என்னென்ன வெற்றியை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐநூற்றி அறுபத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. லக்ஷ்மிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி எட்டு கொடுத்துருக்காங்க, பூஜ்ஜியம் அறுபத்தெட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி ஐம்பத் இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சும் ஏழும் ஏசியில் பாஸ் ஆகிருக்கு. ஆனால் ஏழு ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக சியில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். கேசவன் கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு முப்பத்தி அஞ்சு. அடுத்து சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ஐம்பத் ஐம்பத் அம் சாரி ஐநூற்றி முப்பத்தி மூணு. சரிதா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. முத்து தமிழ்ச்செல்வன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி நாற்பது. சரண்யா வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. கருப்பு ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி எட்டு. ஆரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. யோகேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யுகந்தன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அஞ்சு நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஏபி பாஸ் ஆகிருக்கு. அஜிதாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முந்நூற்றி ஐம்பது கொடுத்துருக்காரு. அடுத்து டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஆல் போர்டில் மூணு பூஜ்ஜியம் கொடுத்துருந்தாங்க. அதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தொன்று, சரி நானூற்றி முப்பத்தி ஒன்று, இங்கே இந்த மாதிரி காம்பினேஷன் நிறைய கொடுத்துருக்காருங்க. Thanks friend. Arumugam life style வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கொடுத்துருக்காருங்க. சாரதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு, எட்நூற்றி அறுபத்தி நாலு. ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு இருபத்தி ஆறு. ஜமால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐ ஐம்பத்தி ஏழு பதினொன்று கொடுத்துருக்காங்க. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி நாலு. மகா மேகலா சீனிவாசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொள்ளாயிரத்தி முப்பது. விஜய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூ எழுபத்தி எட்டு அறுபத்தி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. முனியப்பன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபது பத்து கொடுத்துருக்காரு. முபாரக் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. சத்யன் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி மூணு. இதில் ஏழும் நாலும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு சி வந்து டேரெக்டாக வின் ஆயிருக்கு. Thanks friend. அதே மாதிரி அமிர்தராஜா வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு. ஆல் போர்டில் ரெண்டு மூணு அஞ்சு கொடுத்தாங்க, அஞ்சு வின் ஆயிருக்கு. Thanks friend. அதே மாதிரி மாரிமுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வின் ஆயிருக்குங்க. ராமலட்சுமி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. ஆல் போர்டில் கொடுத்துட்டு சூப்பராக வின் பண்ணி கொடுத்துருக்காரு. Thanks friend. அதே மாதிரி பிரகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆல் போர்டில் கொடுத்து வின் பண்ணியிருக்க வின் பண்ணி கொடுத்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அடுத்து ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கொடுத்துருக்காருங்க. வீரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஏழு கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்கார். அதே மாதிரி ராமலிங்கம் ராமலிங்கம் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்காருங்க. தசனா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டாயிரத்தி நாலு கொடுத்துருக்காங்க. சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கங்காதுரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. அஞ்சு ஏ போர்டு வின் ஆயிருக்கு. ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி இருபத்தி ஏழு கொடுத்துருக்காரு. சி போர்டு அழகாக வின் ஆயிருக்கு டேரெக்டாகவே. கண்ணன் குமார் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு கொடுத்துருக்காருங்க. இம்ரான் இம்மு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ஒன்பது கொடுத்துருக்காங்க. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஆறு கொடுத்துருக்காரு. நாகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதில் நாலு அஞ்சு பாஸ் ஆயிருக்கு. ருத்ரசிவன் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கொடுத்துருக்காருங்க. தீபிகா வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. அஞ்சும் ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வின் ஆயிருக்கு. இது சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாகவே சி போர்டு வின் ஆயிருக்கு நண்பர்களே. Thanks friend, thanks for your comments. எல்லாருமே நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. உண்மையுமே அருமையான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கீங்க. Thanks friends. எல்லாருக்கும் ரொம்பவே நன்றிங்கிறத சொல்லிவிட்டு நம்ம இன்னைக்கு நல்ல ஒரு கெஸ் கொடுத்துருக்கோம். அது என்னென்ன வருங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இதில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குன்னா, இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சுக்கு வர்றது வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும், பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்பும், சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழும் ஒன்பதும் வர்றதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்க நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் வந்துன்னா எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுலாம் நண்பர்களே அப்படிங்கிற சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பவர் நம்பர்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குற ஒரு விஷயம், இந்த பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பவர் நம்பர் கொடுக்குற ரெண்டுமே சக்ஸஸாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி இன்றைக்கும் இந்த நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் பவர் நம்பரில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். அஞ்சுக்கும் நாலுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பவர் நம்பரில். ஸோ அதனால் அந்த பவர் நம்பரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணோன்னா சான்ஸ் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கணக்கில் இருக்குங்க. உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. இதோட காம்பினேஷன்ஸில் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு நம்ம ஏபிபிசி ஏசி அது மாதிரி இல்லை A B C numbers three digit mix பார்க்கலாம். இது வந்து முழுக்க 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 பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கால்குலேஷன் படி என்னோட கெஸ் படி எடுத்தது. இந்த நம்பரில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பர் பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று எட்நூற்றி பன்னெண்டு நூற்றி எண்பத்தி அஞ்சு நானூற்றி எழுபத்தி ஒன்பது ஐநூற்றி இருபத்தி அஞ்சு அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பூஜ்ஜியம் ஐம்பத்தி அஞ்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டோடது அஞ்சோடது காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரையும் நான் சூஸ் பண்ணி கொடுக்குறேன். இது எனக்கு என்னோடய கால்குலேஷனில் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில் இந்த மாதிரி எந்த நம்பர் வந்தாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி இது பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தட்டி தூக்கிடலாம். ஸோ மறக்க வேண்டாம். எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பர் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா A B B C A C numbers guarantee number. இதில் நண்பர்கள் கேட்டுக்கிறதுனால வந்து இப்போ என் தனித்தனியாக தான் கொடுத்துருக்கேன். ஏபிபிசி ஏசின்னு தனித்தனியாக தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கருத்துப்படி என்னோடய கால்குலேஷனில் அமைஞ்ச நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபியில் இருபத்தி ஒன்று ஐம்பத்தி எட்டு முப்பத்தஞ்சு அறுபத்தி நாலு அமையறதுக்குண்டான வாய்ப்பும், பிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு பன்னெண்டு வர்றதுக்குண்டான வாய்ப்பும், ஏசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு பூஜ்ஜியம் அஞ்சு ஐம்பத்தஞ்சு வரதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம். இதில் உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போட்டுருங்க, மறக்காமல் ஷேர் ஒன்று கொடுத்துருங்க. அதோட முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்டும் வந்து பார்த்தீங்க நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர் பார்க்கலாம். இன்றைக்கி பவர் நம்பரில் என்னோடய கால்குலேஷன் படி கிடச்சிருக்க நம்பர் இரநூத்தி பதினேழு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கணக்கு வழக்கில் இருக்கிறதுங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்துன்னா தட்டி தூக்குங்க, பயப்படவே வேண்டாம்.
இல்லைன்னு சொல்லிட்டா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கண்டிப்பாக ஒரு நண்பருக்கு பிரயோஜனப்படும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி அதே மாதிரி எழுநூற்றி நாற்பத்தி ஏழுக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நம்பருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டு. ஸோ இந்த டேட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு, இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது, இரநூத்தி ஐம்பத்தி நாலு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்பர் நான் எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் நான் கொடுக்குறேன், இரநூத்தி ஐம்பத்தி நாலு நண்பர்களே. ஸோ மறக்க வேண்டாம். இதுலேயும் எந்த நம்பரை எடுத்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரெண்டு அஞ்சுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு என்ன நம்பர் வருமோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் போனாலும் என்னைய வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு thanks for watch வாட்சிங். All the best friends. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பர்களுக்கும் ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனிய மறுபடியும் உங்களுக்கு ஒரு இடம் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட Manik vision television, Manik visions டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உள்ளே போயிட்டு மாணிக் விஷன் சொல்லிட்டு லிங்க் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் டைப் பண்ணாலே வந்துடும். ஸோ இந்த மாணிக் விஷன்ஸ் டிவியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களேங்கிற சொல்லிட்டு அதில் ஃபோர் டிஜிட் கெஸிங் நம்பர்ஸ் கண்டிப்பாக அதில் வரும். த்ரீ டிஜிட்டையும் கண்டிப்பாக அதில் வந்து பார்த்தீங்க அப்புறம் த்ரீ டிஜிட் மட்டும் அதில் போட்டு மோத்தோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டிஜிட் போடலான்ட்டுருங்க. ஸோ கண்டிப்பாக மறக்க வேண்டாம். மாணிக் விஷன் டெலிவிஷன் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you friends, bye bye friends.